விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சு பொறுக்குதில்லையே நிகழ்ச்சிக்காக ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை வணங்கி மகிழ்வோம்.
வணக்கம் குமரையா.
ஐயா, வழக்கம்போல் நடப்பு அரசியல் குறித்து சில கேள்விகள், அதற்கு உங்களின் தெளிவான பார்வைகளை பெற விரும்புகிறோம். முதல் கேள்வி, இன்று மாலை அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா பற்றி. இந்த வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளாததற்கு திருமாவளவன் ஒரு நீண்ட நெடிய தன்னிலை விளக்கம் அளித்திருக்கிறார். யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தவிர்த்தோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் ஐயா?
திருமாவளவன் இவ்வளவு நீண்ட நெடிய அறிக்கையை கொடுத்தும் அவர் உண்மையை சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. இப்பொழுது அந்த அறிக்கை முழுவதையும் நான் வாசித்தேன். அந்த அறிக்கையில் உள்ள மிக முக்கியமான அம்சங்களை நான் மூன்று விதங்களில் பார்க்கிறேன். ஒன்று, இந்த நூல் வெளியீட்டு விழா குறித்த ஏற்பாடுகள் பற்றிய விவரங்கள் விகடன் குழுவில் ஓரிருவர் மட்டுமே அறிந்து வைத்திரு வைத்திருந்தார்கள். அதே போன்று இந்த நூல் வெளியீட்டு விழாவை பற்றி விடுதலை சிறுத்தைகளிலும் ஓரிருவர் மட்டுமே தெரிந்து வைத்திருந்தார்கள். அப்படி இருக்கிற நிலையில் இது எப்படி ஒரு நாளிதழுக்கு போய் சேர்ந்தது என்பது எனக்கு வியப்பை தருகிறது என்று அவர் சொல்வது தினமலர் நாளிதழைத்தான் குறிப்பிடுகிறார். நான் கேட்கிறேன், விகடன் குழுமத்தில் ரெண்டு பேரும் அல்லது விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளே ஒரு ரெண்டு பேர் மட்டுமே தெரிந்து வைத்திருந்த செய்தி எப்படி கசிந்து தலைப்புச் செய்தியாக ஒரு நாளிதழில் வெளியானது என்று கேள்வி எழுப்புகிற அளவுக்கு அது என்ன இராணுவ ரகசியமா? ஒரு சாதாரண நூல் வெளியீட்டு விழா, அண்ணல் அம்பேத்கரை பற்றி பல்வேறு பெருமக்கள் வழங்கி இருக்கக்கூடிய கட்டுரைகளினுடைய தொகுப்பு அது. அந்த நூல் வெளியீட்டு விழா என்று பார்த்தால் எத்தனையோ நூல் வெளியீட்டு விழாக்கள் அன்றாடம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவற்றுள் இந்த நூல் வெளியீட்டு விழா ஒன்று. இந்த நூல் வெளியீட்டு விழா குறித்து ஒரு நிலைப்பாட்டை யார் வெளியிடுகிறார், யார் முதல் நூலை பெற்றுக்கொள்கிறார் என்பது குறித்தெல்லாம் ஏதோ ஒரு பெரிய இராணுவ ரகசியத்தை போல பொதிந்து வைத்திருந்து அந்த இராணுவ ரகசியம் கசிந்து வெளியே வந்ததற்கு என்ன காரணம் என்பது குறித்தெல்லாம் ஒரு ஆய்வை திருமாவளவன் நடத்துவது எனக்கு ரொம்ப வியப்பை தருகிறது. அந்த அறிக்கையிலே அவர் சொல்கிறார், முதலில் நாங்கள் முதலமைச்சரை வைத்துத்தான் இந்த நூலை வெளியிடுவதாக இருந்தோம். தமிழக முதல்வரை வைத்து அவர் நூலை வெளியிடுவார், நான் அந்த நூலை பெற்றுக்கொள்வேன். இதுதான் அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸினுடைய ஏற்பாடு. ஆனால் அது நடக்கவில்லை. அதற்கு பிறகு ராகுல் காந்தியை அவர்கள் வெளியிடுவதற்கு ஏற்பாடு செய்ய முனைந்தார்கள், அதுவும் நடக்கவில்லை. இந்த நிலையில்தான் நடிகர் விஜய் அவர்களை, இப்பொழுது அவர் தலைவர், ஒரு கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் வெளியிடுகிறார் போல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் என்ன பெரிய அரசியல் இருக்கிறது என்று அவர் கேட்கிறார். நான் என்ன திருமாவளவனை நட்பு முறையில் கேட்கிறேன். முதலில் இது ஒன்றும் இராணுவ ரகசியம் இல்லை. அந்த நூலை யார் வெளியிடுகிறார், யார் வாங்கிக் கொள்கிறார் என்பதனால் இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழ்ந்துவிடப் போவதும் இல்லை. நீங்கள் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் இருக்கிறீர்கள். அந்த கூட்டணியின் தலைமையில் இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த கழகத்தின் தலைவராக இருப்பவர் ஸ்டாலின். தமிழக அரசினுடைய முதல்வராக இருப்பவரும் மாண்புமிகு ஸ்டாலின். எனவே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியின் தலைவரை அல்லது கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய ஆட்சியின் முதல்வரை நாங்கள் அழைக்கிறோம் என்றால் முதல்வர் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டிருப்பாரே. ஏனென்றால் வெளியிடப்படுகிற நூல் ஒன்றும் சாதாரண நூல் அல்ல. அண்ணல் அம்பேத்கரை பற்றி, அண்ணல் அம்பேத்கரை பற்றிய ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள முடியாது என்று முதல்வர் ஸ்டாலின் மறுத்திருப்பார் என்று நான் நம்பவில்லை. ஏனென்றால் அவர் சனாதனத்திற்கு எதிராக முழங்கக்கூடியவர், சிறுபான்மை மக்களின் பாதுகாவலராக தன்னை தானே வர்ணித்து கொள்ளக்கூடியவர். அண்ணல் அம்பேத்கரினுடைய பெருமைகளை எல்லாம் வேண்டிய நேரங்களில் போகிற போக்கில் எடுத்து சொல்லக்கூடியவர். அண்ணல் அம்பேத்கருடைய நூலை வெளியிட்டு அண்ணல் அம்பேத்கர் குறித்து மிகச் சிறப்பாக ஒரு பத்து நிமிடம் மு க ஸ்டாலின் பேசினால் அதன் மூலம் அவருக்கும் கூடுதலான மரியாதை கிடைத்திருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கூடுதலான வாக்கும் வளர்ந்திருக்கும். அந்த சூழலில் முதலமைச்சர் அவர்களை அணுகினோம், முதலமைச்சர் வர இயலவில்லை என்று சொல்வதே ஒரு பெரிய பொய். ஏனென்றால் அம்பேத்கர் நூலை வெளியிடுவதற்கு முதல்வர் தயங்கி இருப்பார் என்றோ தவிர்த்திருப்பார் என்றோ என்னால் நம்ப முடியவில்லை. சரி, போகட்டும். அதற்கு பிறகு ராகுல் காந்தியை தொடர்பு கொண்டோம். ராகுல் காந்தியாலும் வர இயலவில்லை என்கிறார். நான் என்ன கேட்கிறேன், ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர் திருமாவளவன். சமீப காலங்களில் தேசிய அரசியலில் உள்ள பல தலைவர்களுக்கு, குறிப்பாக இந்தியா கூட்டணியில் உள்ள பல தேசிய தலைவர்களோடு நெருக்கமான உறவை வளர்த்து கொண்டிருப்பவர் தான் திருமாவளவன். அது குறித்து நமக்கு மகிழ்ச்சி தான். அப்படியானால் திருமாவளவன் அவர்கள் சொல்லி ராகுல் காந்தி மறுத்திருக்க மாட்டார். அதுவும் அண்ணல் அம்பேத்கரை பற்றிய நூல் வெளியீட்டு விழா. ராகுல் காந்தி இப்பொழுது சமீப காலமாக வாயை திறக்கிற பொழுதெல்லாம் அம்பேத்கர் வடிவமைத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் பற்றியே தான் பேசுகிறார். அவர் நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுக்கிற பொழுதும் ஒரு கையில் அரசியலமைப்பு சட்டத்தை வைத்து கொண்டுதான் அவர் பதவி பிரமாணம் ஏற்கிறார். அது அண்ணல் அம்பேத்கருடைய முழுமையான அறிவின் புலப்பாடாகவும் வெளிப்பாடாகவும் வந்து உருவானது தான் அந்த அரசியலமைப்பு சட்டம். மற்றவர்கள் பங்களிப்பு இருந்தாலும் கூட அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிதாமகன் அண்ணல் அம்பேத்கர். இப்பொழுது சமீபத்தில் வயநாட்டில் நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் பொழுதும் அது ஒரு கையில் அண்ணனைப் போலவே அவரும் அரசியலமைப்பு சட்டத்தை வைத்து கொண்டுதான் பதவி பிரமாணம் ஏற்கிறார். ஆக அண்ணல் அம்பேத்கர் மீது அளப்பரிய ஈடுபாடும் மதிப்பீடும் கொண்டவர்கள் இந்திரா காந்தி குடும்பம். இந்திரா காந்தி குடும்பம் என்று சொல்வது தவறு, சோனியா காந்தி அவர்களுடைய குடும்பம். அந்த குடும்பத்தில் இருப்பவர் அவர் இன்றைக்கு நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். ஒன்று, தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களோடு தொடர்பு கொண்டு அவரை வெளியிடச் செய்யலாம் என்று பார்த்தால் அது முடியாமல் போய்விட்டது. அடுத்து இந்திய நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அகில இந்திய தலைவர்களில் ஒருவர் ராகுல் காந்தி. அவரை அழைக்க முயன்று அவரும் மறுத்துவிட்டார் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை.
ஏனென்றால் இது அண்ணல் அம்பேத்கரை பற்றிய புத்தகம். அதனால் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் நிச்சயமாக கலந்து கொள்ள விரும்பி இருக்கலாம். அதுவும் திருமாவளவன் இப்பொழுது சமீப காலத்தில் அவருக்கு உற்ற தோழராகவும் இருக்கிறார். அதனால் அவர் தவிர்த்திருக்க மாட்டார். நான் இப்படி பார்க்கிறேன், டிசம்பர் ஆறாம் தேதி அன்று அண்ணல் அம்பேத்கருடைய நூலை வெளியிடுவதுதான் சிறப்பானது என்று வெளியீட்டாளர்கள் நினைத்திருந்தால் அதில் தவறு கிடையாது. அந்த டிசம்பர் ஆறாம் தேதி ராகுல் காந்தி அவர்கள் ஏற்கனவே வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுத்திருந்தால் இங்கு வருவதற்கு இயலாது என்பதும் நமக்கு புரிகிறது. அப்படி ஒரு நிலையில் ராகுல் காந்தி அவர்கள் தவிர்த்தாரா? தெரியாது. தவிர்த்திருந்தால் அதை பற்றி பெரிதாக பேச ஒன்றும் இல்லை. இப்பொழுது நீங்கள் யோசியுங்கள், தமிழ்நாட்டு மக்களும் யோசிக்க வேண்டிய இடம் இதுதான் என்று நான் நினைக்கிறேன். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அந்த நூலை வெளியிட வேண்டும் என்று அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அவர்கள் முயன்று பார்க்கிறார்கள். அது முடியவில்லை. பிறகு இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியை வைத்து இந்த வெளியீட்டு விழாவை நடத்த நினைக்கிறார்கள். அது முடியவில்லை. அதற்கு பிறகு விஜய் தான் அவர்கள் கண்ணுக்கு தென்பட்டாரா? நான் கேட்கிறேன், இப்பொழுது ராகுல் காந்தி வரவில்லை, இந்தியா கூட்டணியில் நீங்கள் இருக்கிறீர்கள், இங்கே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் இருக்கிறீர்கள், அந்த கூட்டணியின் தலைவராக இருக்கிற ஸ்டாலின் வர முடியவில்லை, இந்தியா கூட்டணியினுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கிற ராகுல் காந்தியாலும் வர முடியவில்லை. அப்படியே வைத்துக் கொள்வோம். ஆனால் அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கும் மல்லிகார்ஜுன கார்கே அவரும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் தான். நீங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மக்களுக்காகவே உங்கள் வாழ்வை அர்ப்பணித்தவர். அந்த நிலையில் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவராக உள்ள மல்லிகார்ஜுன கார்கேவை நீங்கள் அழைத்திருக்கலாமே, ஏன் அழைக்கவில்லை? அல்லது பக்கத்தில் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய சீதாராமையா, அவர் தேர்தல் வெற்றி பெறுவதற்காக நீங்களே போய் கடுமையாக பரப்புரையெல்லாம் செய்திருக்கிறீர்கள். சீதாராமையாவோடு உங்களுக்கு நல்ல பரிச்சயமும் நெருக்கமும் உண்டு. அவரும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான். எனவே கர்நாடக மாநில முதல்வராக இருக்கிறார், அண்டை மாநிலத்து முதல்வர். அவரை நீங்கள் வரவழைத்து நூலை வெளியிடச் செய்திருக்கலாமே. சரி, அவர்தான் இல்லை, அவருடைய தேதியும் கிடைக்கவில்லை என்றால் கேரளாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவரும் உங்கள் கூட்டணியில் தானே இருக்கிறார், உங்களுக்கும் வேண்டிய அளவுக்கு நெருக்கமானவர் தானே அவர். எனவே கேரளாவுக்கு நேர் திருவனந்தபுரத்திற்கு சென்று பினராயி விஜயனை சந்தித்து அவரை அழைத்து கொண்டு வந்து ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் சார்பாக இந்த அம்பேத்கர் நூலை வெளியிட்டிருக்கலாமே, அதையும் நீங்கள் செய்யவில்லை.
இந்தியா முழுவதிலும் எத்தனையோ தலைவர் இருக்கிறார்கள். நீங்கள் காஷ்மீர் வரையில் அவர்கள் பதவியேற்பு விழா நடக்கிற போதெல்லாம் அங்கே அதற்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கிறீர்கள், நேரே செல்கிறீர்கள். அங்கே இருக்கக்கூடிய காஷ்மீரில் உள்ள முதலமைச்சர் இருக்கிறாரே உமர் அப்துல்லா, உமர் அப்துல்லாவை அழைத்திருக்கலாம். அல்லது உமர் அப்துல்லாவுக்கு தான் வேலை நெருக்கடி, வேலை இல்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் ஷேக் அப்துல்லாவுடைய மகன். அப்போ அவரையாவது உமர் அப்துல்லாவுடைய தந்தையாக இருக்கிறார் இல்லையா, அவரை அழைத்திருக்கலாம். இது இந்தியா, இங்கே உத்தரப்பிரதேசத்தில் மிக முக்கியமான தலைவர் உங்களுக்கு அகிலேஷ் யாதவ், இந்திய கூட்டணியில் அவரும் இருக்கிறார், அவரையாவது அழைத்திருக்கலாம். ஏன்னா அண்ணல் அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டை ஒரு தேசிய அளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தேசிய அளவில் இடம்பெற்றிருக்கிற ஒரு தலைவரை கொண்டு வந்து நீங்கள் இதை வெளியீட்டு விழா நடத்திருக்கலாம். இவர்கள் யாருமே உங்களுக்கு கிடைக்கவில்லை. உங்களுக்கு கிடைத்தது விஜய் என்கிற ஒரு மனிதன் தான். உங்கள் அறிக்கையின்படி பார்த்தால் இது வந்து அவர் அரசியல் கட்சியை இங்கே தொடங்கி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக உரையாற்றுவதற்கு முன்பே அவருடைய தேதி வாங்கப்பட்டது என்று சொல்கிறீர்கள். அப்படியென்றால் விஜய் ஒருவர் அந்த அளவுக்கு ஆழங்காற்பட்டு அண்ணல் அம்பேத்கரில் கரைந்து போனவரா? அண்ணல் அம்பேத்கரை நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து நிற்கக்கூடியவரா? அண்ணல் அம்பேத்கரை ஒரு அண்ணல் அம்பேத்கரும் எங்களுடைய கொள்கை தலைவர் என்று சொல்லியிருக்கிறார். அந்த கொள்கை தலைவர் என்று அவர் சொன்னது எங்கே? இந்த விக்கிரவாண்டி மாநாட்டிலே தானே. அதற்கு முன்பு அண்ணல் அம்பேத்கரின் கொள்கை தலைவர், பெரியாரின் கொள்கை தலைவர் என்றெல்லாம் அவர் சொல்லவில்லையே. ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது? விஜயை கொண்டு வருவது, விஜய் நூலை வெளியிடுவதோ அல்லது நீங்கள் வெளியிடுவதோ, நீங்களும் விஜயும் சேர்ந்து பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி அரசியல் களத்தில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த வேண்டும் என்பது இந்த ஆதவ் அர்ஜுன ரெட்டியினுடைய முக்கியமான நோக்கமாக இருந்திருக்கிறது. இதுதான் உண்மை. அதனால்தான் ஆதவ் அர்ஜுன ரெட்டி தெளிவாகவே திமுக கூட்டணியில் அதிகாரத்தில் பங்கு என்ற முதல் கலக குரலை அவர் எழுப்புகிறார். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சென்று நான்கு படத்தில் நடித்தவரே துணை முதல்வராக முடியும் என்றால் நாற்பது ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிற திருமாவளவன் ஏன் ஆகக்கூடாது என்றும் கேட்டிருக்கிறார். நேரடியாக அவர் துணை முதல்வரை சீண்டுகிறார்.
அதாவது ரொம்ப சென்சிட்டிவ் பாயிண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, ரொம்ப உணர்வு மிக்க ஒரு இடம் அது. அந்த இடத்தை தொடக்கூடாது. அது தொட்டால் அது முதலமைச்சருக்கு கடும் கோபத்தையும் கடும் எரிச்சலையும் உருவாக்கக்கூடும். தன்னுடைய மகனை ஒருவர் விமர்சித்தார், வேண்டுமென்றே அவர் மகனை வம்புக்கு இழுக்கிறார். இவ்வளவு செய்கிறார். இவ்வளவு செய்த இந்த ஆதவ் அர்ஜுன ரெட்டி தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறார். இப்பொழுது நீங்கள் விழா அழைப்பதை பார்த்தால் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதில் விடுதலை சிறுத்தைகளுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன ரெட்டி என்று இல்லை, விடுதலை சிறுத்தைகள் சார்பாக அது நடப்பதாகவும் இல்லை. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்று ஒரு முகமூடியை போட்டுக்கொண்டு அதுவும் ஆனந்த விகடன் குழுமமும் சேர்ந்து நடத்துவதாக ஒரு நாடகம் எதற்காக? இது தேவையா? நான் திருமாவளவனை நேரடியாக அன்போடும் நட்போடும் கேட்கிறேன். ஒன்று, நீங்கள் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் இருப்பதனால் இனி பயனில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் நம்மை சரியான முறையில் மதிக்கவில்லை. நமக்கு இரண்டு இடம் மூன்று இடம் தருவதிலே கூட கடும் போராட்டத்தை நடத்தித்தான் நாம் பெற முடிகிறது. எனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியின் மீது மக்களுக்கு இப்பொழுது மிக மோசமான அதிருப்தி நிலவுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் நிச்சயம் வெற்றி பெறும் என்ற நிலை இல்லை. அதனால் இவர்களோடு இருந்து, இது ஒரு சிங்கிங் ஷிப், மூழ்கக்கூடிய கப்பல். இந்த கப்பலில் கேப்டன் இருக்கிறார், அவர் மூழ்கி தொலையட்டும். இதில் பயணிக்கக்கூடிய நாம் எதற்காக மூழ்க வேண்டும் என்று நினைத்து அதை விட்டுவிட்டு நீங்கள் வெளியே வந்தால் அதை யார் தவறு என்று சொல்லப் போகிறார்கள்? நீங்கள் ஒரு கட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்திருக்கிறீர்கள், இன்னொரு கட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலும் இருந்திருக்கிறீர்கள், இன்னொரு கட்டத்தில் இரண்டு கட்சிகளிடமிருந்து தமிழகத்தை விடுவிப்பதுதான் நமக்கான முதல் வேலை என்று சூளுரைத்து சபதமிட்டு நீங்கள் மக்கள் நல கூட்டணியை வேறு அமைப்பதற்கு துணையாக இருந்து அந்த கூட்டணியிலும் இடம்பெற்றீர்கள். மக்கள் நல கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த பிறகு அங்கே நாம் நீடிப்பதனால் நமக்கோ நம் கட்சிக்கோ எந்த வகையிலும் பயனில்லை என்று தெளிந்து மீண்டும் திமுக கழக கூட்டணிக்கு வந்துவிட்டீர்கள். எனவே நீங்கள் இடம் மாறிக்கொண்டே இருப்பவர் தானே, ஒரே இடத்தில் நிலையாக நின்றவர் இல்லையே. நீங்கள் ஒரே இடத்தில் நிலையாக நிற்க வேண்டும் என்றும் நான் சொல்ல மாட்டேன். அரசியலில் நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சி நம்முடைய வளர்ச்சியை கணக்கிலே வைத்துத்தான் ஒரு கூட்டணியில் இடம்பெற முடியும். எனவே அந்தந்த நேரத்தில் மக்களுக்கு ஏற்றாற் போல ஆதரவை பெறுகிற கட்சி எது என்று பார்த்து அதனுடைய தலைமையில் உள்ள கூட்டணியில் இடம்பெற்றுக் கொள்வது ஒரு அரசியல் சாமர்த்தியம், இன்னும் சொல்ல போனால் அரசியல் சாணக்கியத்தனம். அதனால் நீங்கள் அங்கே சென்றீர்கள். அங்கிருந்து மறுபடியும் நீங்கள் விஜயிடம் வர விரும்பினால் வருவதில் பிழை இல்லை.
அதிமுகவோடு நீங்கள் கூட்டணி அமைக்க நினைத்தால் அதிலும் பிழை இல்லை. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று ஒரு நிர்பந்தம் இருக்கிறது உங்களுக்கு. இந்த நிர்பந்தத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் உங்கள் மீது திணித்திருக்கிறார். இதை நீங்க வந்து உங்கள் மனச்சான்று நிச்சயமாக இதை மறுக்க முடியாது. நீங்கள் கொடுக்கிற அறிக்கையில் மறுக்கலாம், ஆனால் உங்கள் மனச்சான்றை நீங்கள் ஏமாற்ற முடியுமா? இதுதான் உண்மை. இதை இப்ப அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து விலகி நாம் விஜயோடோ அதிமுகவோடோ ஒரு கூட்டணிக்கான முயற்சியில் ஈடுபட்டால் நம்முடைய கட்சியை இரண்டாக பிளக்குவது பிளப்பதற்கு திமுக எல்லா நடவடிக்கைகளிலும் ஈடுபடும் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதுமே தன் எதிர்நிலையில் உள்ள கட்சிகளை சிதைப்பதிலும் சீரழிப்பதிலும் மிகப்பெரிய அளவுக்கு அனுபவம் உண்டு. கலைஞர் அதில் கைதேர்ந்தவராக இருந்தவர். நீங்கள் அவ்வளவு வலிமையான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியே உடைத்து அதிலிருந்து மணலி கந்தசாமி அவர்களை, ஒரு அப்பழுக்கற்ற மனிதன் அவர், அந்த மணலி கந்தசாமி அவர்களின் பெயரிலேயே தனியாக ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை தொடங்குவதற்கு பின்னால் இருந்தவர் தான் கலைஞர். அப்துல் சமது முஸ்லீம் லீகினுடைய தலைவராக இருந்தார். அப்துல் சமதுக்கு கலைஞருக்கும் இடையே கருத்து முரண்பாடுகள் வந்த நிலையில் அப்துல் சமதை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே அன்றைக்கு நீங்கள் லத்தீப்பை உருவாக்கினீர்கள். அந்த லத்தீப்பை உங்களுக்கு தனியாக வெளியே வந்து அவர் ஒரு முஸ்லீம் அமைப்பை உருவாக்கினார். சட்டமன்றத்திலும் அவருக்கு வாய்ப்பு பெற்று அவர் எம்எல்ஏவாக ஆனார். இப்படி நீங்கள் கட்சிகளை உடைப்பது என்பது ரொம்ப எளிதான காரியமாக வைத்திருக்கிறீர்கள். எப்பொழுதெல்லாம் நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீர்களோ அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு எதிராக உள்ள கட்சியை நீங்கள் பலவீனப்படுத்தவும் உடைக்கவும் முயல்வீர்கள். தந்தை செய்ததை தனையன் செய்வதில் ஒரு விதமான தயக்கமும் இருக்காது. எனவே இருப்பது நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். இந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் நிலையாக திமுக கூட்டணியை விட்டு வெளியே சென்றால் பின்னாலே தொடர்ந்து வருவார்களா ஒரு கேள்வி. இவர்களில் சிலரை திமுக கழகம் கையில் எடுத்து விடுமா என்கிற அச்சம் ஒரு பக்கம். நீங்கள் ரெண்டு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறீர்கள், உங்களுக்குள்ளேயே பிரச்சனைகளை உருவாக்க முடியுமா? ஏனென்றால் நண்பர் ரவிக்குமார் அவர்கள் எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகவும் இசைவாகவும் சார்பாகவும் செயலாற்றக்கூடிய மனிதர் அவர். அதனால் உட்கட்சிக்குள்ளேயே ஒரு பிளவு ஏற்படக்கூடும், உட்கட்சிக்குள்ளே ஒரு குழப்பம் உருவாகக்கூடும் என்ற அச்சத்தின் பார்ப்பட்டு நீங்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியே செல்லாமல் காலம் கருதி காத்திருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இதுதான் உண்மை. இதையெல்லாம் மறைத்துவிட்டு நாங்கள் முதலமைச்சரை அழைத்தோம், முதலமைச்சர் வரவில்லை, ராகுல் காந்தியை அழைத்தோம், ராகுல் காந்தியும் வரவில்லை, அதனால் விஜயை அழைக்கிறோம். ஒரு விஜய் வருவதும் அதில் திருமாவளவன் கலந்து கொள்வதும் ஒரு நூல் வெளியீட்டு விழா, இது ஒரு சாதாரண விஷயம். இதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்ய பார்ப்பது சரியா என்றெல்லாம் நீங்கள் கேட்கிறீர்களே, இதற்குள்ளேதான் நுண்ணரசியல் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், உண்மையில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நீங்கள் நிறைவோடு இருக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான் நீடித்து இருக்க விரும்புகிறீர்கள். மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது நீங்கள் எல்லையற்ற அன்பு பூண்டு அப்படியே நெகிழ்ந்த நிலையில் நெருக்கமாக நட்பு கொண்டிருக்கிறீர்கள் என்றெல்லாம் இருந்தால், ஆதவ் அர்ஜுன ரெட்டி நாலு படங்களில் நடித்து விட்டு வந்தவரே துணை முதல்வராக முடியும் என்றால், நாற்பது ஆண்டு காலம் உழைத்திருக்கிற திருமாவளவன் முதல்வராக வருவதில் என்ன தடை என்று கேட்கும் பொழுதே இது உரசலை உருவாக்குகிறதா இல்லையா? அதிகார பகிர்வு வேண்டும் என்று திரும்ப திரும்ப அவர் தொடர்ந்து பேட்டி கொடுக்கிற பொழுதே இது திமுக கூட்டணிக்கு எரிச்சலை தருகிறதா இல்லையா? அவர் யார்? அவர் உங்களால் நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு துணை பொதுச் செயலாளர். அமைச்சரவையில் முதலமைச்சர் விரும்பினால் ஒருவர் அமைச்சராக இருக்கலாம், விருப்பமில்லை என்றால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கலாம். அதுபோல நீங்கள் நியமித்த ஒரு துணை பொதுச் செயலாளர், அவர் இந்த கூட்டணிக்கு எதிராக செயற்படுகிறார். அவர் கருணா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதிக்கும் எரிச்சல் வருகிறார் போல் அவர் எல்லா விமர்சனங்களையும் வைக்கிறார் என்கிற பொழுது நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த ஆதவ் அர்ஜுன ரெட்டி சொல்வதுதான் என்னுடைய கருத்து. நான் நினைப்பதை அவர் சொல்கிறார் என்று வெளிப்படையாக சொல்ல வேண்டும். இல்லை, அவர் உள்ளே குழப்பத்தை உருவாக்குகிறார், அவருக்கென்று ஒரு ஹிடன் எஜெண்டா இருக்கிறது என்று நீங்கள் சந்தேகப்பட்டால் உடனடியாக அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். புரிகிறதா? அவரை கட்சியிலிருந்து நீக்கவில்லை, அவர் பேசுவதையெல்லாம் நீங்கள் மௌன பார்வையாளராக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அவருடைய நடவடிக்கைகளை எல்லாம் நீங்கள் நியாயப்படுத்துகிறீர்கள் என்கிற பொழுதே நீங்கள் இந்த கூட்டணியிலிருந்து விடுபடுவதற்காக காத்திருக்கிறீர்கள் என்பது தான் எனக்கு தெரிகிற ஒரு உண்மை. இதுதான் உண்மையாக இருக்க முடியும். என்னுடைய அரசியல் அனுபவத்தில் நான் அறியக்கூடியதாக உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு இன்னொரு குறை திருமாவளவனிடம் இருக்கிறது. திருமாவளவன் ஒரு கடும் உழைப்பாளி.
யாரோ ஒருவர் உருவாக்கிய கட்சியில் போய் அவர் இருந்து எல்லா சுகங்களையும் அனு அனுபவிக்கிறார் என்று சொல்ல முடியாது. அவர் சிரமப்பட்டு ஒரு கட்சியை தொண்ணூற்றி ஒன்பதில் மூப்பனாரோடு வந்து தேர்தல் அரசியல் ஈடுபடுவதற்கு முன்பே கிராமம் கிராமமாக சென்று அரசு பணியில் இருந்த நிலையில் அதற்கான கட்டமைப்பை உருவாக்கி பிறகு அந்த விடுதலை சிறுத்தைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கூட்டணியை மூப்பனாரோடு அமைத்து அன்று தொடங்கி ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தேர்தல் அரசியலில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்கள். களப்பணியில் நீங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். த நலிவுற்ற மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்கிறீர்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானவன் மட்டும் நான் இல்லை, நான் ஒட்டுமொத்தமான மக்களுக்கான அரசியல் செய்பவன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அதையும் நாங்கள் நம்புகிறோம். இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய நீங்கள் முதல்வராக வர வேண்டும் என்ற உங்கள் விருப்பத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அது தவறே கிடையாது. ஒரு காந்தியவாதியாக இருக்கிற நான் முதலில் வந்து உங்களுக்கு கைகுலுக்கி கழுத்தில் மாலையிட்டு கட்டி அணைத்து கொள்வேன் நீங்கள் முதல்வராக வருவதென்றால். ஏனென்றால் காந்தியம் அதைத்தான் சொல்கிறது. ஆனால் முதல்வராக வருவதற்கான அடிப்படை நேர்மை, இன்றைக்கு நேர்மை திறமற்றவர்கள் கையிலே தமிழகம் சிக்கி இருக்கிறது என்பதுதானே நமக்கான குறைபாடு. இவர்கள் நேர்மையற்றவர்கள், ஊழல்வாதிகள், தவறிழைப்பவர்கள். அதனால் இவர்கள் வந்து இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று தானே நாம் சொல்கிறோம். நீங்கள் நேர்மையான மனிதர், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர், பொதுநலனுக்காகவே தன்னை வருத்தி கொள்ளக்கூடியவர் என்றால் ஒரு லாட்டரி சீட்டு நடத்தி கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்திருக்கிற அந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதனை உங்களுடைய குரலாகவும் உங்கள் இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளராகவும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களிடம் எந்த நேர்மையை நான் எதிர்பார்ப்பது? கோடிகளை கொண்டு வந்து கொட்டுவதை தவிர இந்த ஆதவ் அர்ஜுன ரெட்டியால் விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன லாபம்? களப்பணியில் ஈடுபட்டு தங்களை வருத்தி கொள்ளுகிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்களே உங்களுக்கு கீழே, அவர்களில் ஒருவராக இருப்பதற்கு வந்தவராய் இவர். ஒரு ஹிடன் எஜெண்டா இருக்கிறது, அதற்காக அவர் வந்திருக்கிறார். இதை பற்றி விரிவாக பேசினால் நிறைய பேச வேண்டி வரும். ஆனால் நான் ஒரு கேள்விதான் கேட்கிறேன், யார் அவர்? அவர் மார்டின் என்கிற லாட்டரி சீட்டு நடத்துகிற மனிதருடைய மருமகன். மார்டின் யார்? அவர் இடியிலிருந்து ஐடியிலிருந்து அத்தனை படையெடுப்புகளுக்கும் உட்பட்டு ஏராளமான வழக்குகளை சந்திப்பவர். இந்த சிக் லாட்டரியில கூட நேர்மையாக லாட்டரி சீட்டை நடத்தியவர் அவர் இல்லை.
சிக்கிம் அரசையே ஏமாற்றி தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்தவர் என்ற வழக்கும் அவர் மீது இருக்கிறது. இடி விசாரணை இருக்கிறது. இப்படி தவறான வழியில் கோடி கோடியாக கொள்ளையடித்து ஏழை மக்களை சுரண்டி இந்த லாட்டரி சீட்டின் மூலம் தன்னை வளப்படுத்தி கொண்ட ஒரு மனிதனின் குடும்பத்தில் பெண்ணெடுத்த ஒரே காரணத்தினால் தான் கோடீஸ்வரனாக மாறிவிட்ட இந்த ஆதவ் அர்ஜுன ரெட்டியை உங்கள் பக்கத்தில் வைத்திருப்பதே நீங்கள் கக்கனை போன்றோ காமராஜரை போன்றோ முதல்வரானால் ஒரு நல்லாட்சியை தந்துவிட மாட்டீர்கள் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. எனவே நீங்கள் நடத்துகிற அரசியல் சாதாரண சந்தர்ப்பவாத சாகச அரசியல். எந்த நேரத்தில் எங்கே நின்றால் வெற்றி பெற முடியுமோ அதை செய்வது உங்கள் அரசியல் என்றாகிவிட்ட பிறகு இதற்கு எதற்கு இவ்வளவு பெரிய நீண்ட நெடிய அறிக்கை? இவ இதை நீங்கள் இன்னும் நூறு பக்கம் நீங்கள் அறிக்கை கொடுத்தாலும் ஒரு மனிதனும் இதை நம்ப போவதில்லை. அந்த அளவுக்கு ஏமாளிகளாக தமிழ்நாட்டில் யாரும் இல்லை.
திருமாவளவன் அவர்களின் மனச்சான்றை உலுக்குகின்ற பல கேள்விகளை நீங்கள் எழுப்பியுள்ளீர்கள் ஐயா. மிக்க நன்றி ஐயா. நடப்பு அரசியல் குறித்து தெளிவான விளக்கங்களை தந்தீர்கள். தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் பிறிதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் குமரையா.